பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வாழ.
எனக்கு என்னாச்சு? ஏன் நம்ம பண்ணுறதெல்லாம் தப்புன்னு எனக்கு தோணுது? இத்தனை நாளாக அப்படி தோணதே இல்லையே. ஒருவேளை எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இத்தனை நாளாக தப்பு பண்ணிகிட்ருக்கனோ? அப்படி மட்டும் நான் தப்பாக புரிஞ்சு இத்தனை நாளாக நான் தப்பு பண்ணிட்டு இருந்தேன்னா என்னை விட மோசமான பொண்ணு இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. சொந்த குடும்பத்தையே பழி வாங்க துடிச்சிட்ருக்கேன். ஆனால் என்னால் எது உண்மை எது பொய்ன்னு நம்ப முடியலையே. எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் என்னால் ஏன் அதை ஏற்றுக்க முடியல? ஆனால் இன்னைக்கு ஏன் நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. அது அது அவரு தானே? அவரு தானே அது?
டேய் மச்சான், உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடா, எப்படா வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆகுது.
டேய் ஒரு வாரம் ஆகுது, ஆனா நீ எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல பாத்தியா? நானா நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சு உன்னை பார்க்க வந்திருக்க.
ஏய் சொல்லக்கூடாதுன்னா இல்லடா, ஒரு வாரம் தான் ஆச்சு. அதான் அப்படி ஃபேமிலி கூடயே இருந்துட்டேன்.
பார்க்க தான் வர முடியாது, உன்னால ஃபோன் பண்ணி கூட மாட்ட சொல்ல முடியாது நான் வந்திருக்கேன்னு. அட்லீஸ்ட் நானாவது பார்க்க வந்திருப்பேன்ல.
சரி விடுடா, அதான் நேற்று நீ ஃபோன் பண்ணும்போது நான் அட்டன் பண்ணல. நான் கால் அட்டன் பண்ணதால தானே நீ என்னை பார்க்க இப்போ வந்திருக்க.
ம், ஃபாரின் போனதும் ஆளே மாறிட்டீங்க, எங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படி தானே?
டேய் அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதடா.
ஏன் மச்சான், அவன் நல்லது தானே உனக்கு பண்ணியிருக்கான். அவன் மட்டும் அப்படி பண்ணல, நீ இன்னமும் இந்த ஊர்ல இதேமாரி தான் சுத்திட்டு இருந்திருப்ப.
டேய் அப்படி இருந்தப்போ கூட நான் சந்தோஷமா ஜாலியா இருந்தேன்டா. ஆனா அவன் பண்ண வேலையில நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? சும்மா பேருக்குன்னு ஃபாரின்ல போய் வேலை செய்யறேன்னு சொல்லிக்கலாம்டா. அங்க கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும். எவன் எவன் கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு கிடந்தான் தெரியுமா?
டேய் என்னடா சொல்ற? ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா அந்த ஆளுங்க மாரி நல்லா ஜம்முன்னு இருக்க.
என்ன அவ்வளோ தூரத்தில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இங்கே ஊருக்கு வரும்போது அங்கே இருக்கிற மாதிரியே வர முடியும்? கெத்தாக தான் வர முடியும். அப்போ தான் அந்த ஊர்க்காரங்க நம்புவாங்க.
அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் அந்த ஆளையும் அவன் மௌனையும் பார்த்தீங்கன்னா ஒரு thanks சொல்லிடு. இல்லைன்னா நீலாம் அப்படி இருக்க முடியாது.
டேய் நான் சொல்லிட்டே இருக்கேன், ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன்டா, அடிச்சிருவேன். சும்மா சும்மா அதை பற்றி பேசிகிட்டு இருக்காத. அதை நினைக்கும் முதல்ல எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா? அவன் நார்மலாக வந்து சொல்லியிருந்தாலே நான் போயிருந்திருப்பேன்டா. அதுக்கு எதுக்கு அவன் என்னை அடிச்சான்னு தெரியலடா.
என்ன உன்னை அடிக்காம தூக்கி வச்சாடா கொஞ்சம்? சொந்த அக்காவே நீ ஏமாத்துனா எந்த தம்பிக்கிட்ட கோவம் வராது? அதான் ரெண்டு விட்டான்.
ஆனாலும் அவன் வந்து ஒரு அறை விட்டதும் நீ தெரிச்சு ஓடின பாரு, அதுதான் மச்சான் என்னால இன்னமும் மறக்க முடியல.
சரி விடு மச்சான், ஏதோ ஒரு பயத்துல ஓடிட்டேன். ஆனா நீ லேசுப்பட்ட ஆள் இல்லடா.
என்ன அப்படி ஓட சொல்றியா? அப்படி மட்டும் நான் ஓடி இருந்தேன் இது வேற மாரி ஆயிருந்திருக்கும். அவன் வந்து அடிக்காம என் அக்கா விட்டுட்டு போயிடுன்னு சொல்லியிருந்தாலே நான் போயிருந்திருப்பேன். ஹம், வந்து ஒரு வார்த்தை கூட பேசாம வச்சான் கன்னத்துல. அதுலயே மண்டை கிருகிருன்னு ஆயிடுச்சு. பத்தாவதுக்கு ரெண்டு பேரை வேற கூட்டிட்டு வந்துட்டான். அவனை வச்சு அடிச்சதுல மச்சான் சத்தியமா சொல்றேன், ரெண்டு வாரம் நான் எழுந்திருக்கலடா. அவ்வளோ அடி அடிச்சானுவோ. அடிச்சதும் இல்லாம என்னை ஃபாரினுக்கும் துரத்தி விட்டுட்டானுவோ. ஏதோ அவன் பண்ணதுலயே அது ஒன்று விஷயம்தான் நல்ல விஷயம், நீ சொன்ன மாதிரி.
அப்புறம் நீ பண்ண விஷயம் லேசுப்பட்ட விஷயமா? நீ அவ அக்காவை லவ் பண்ற மாதிரி நடிச்ச, அவகிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கறக்கலான்னு நீ நினைச்ச. அது அவன் தம்பிக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் வந்து உன்னை வெளுத்து வாங்கிட்டான். இதுக்கு
அதுக்குன்னு வந்து மேலே கை வைக்கலாமாடா?
ஏன் மச்சான் இப்போ அவனை பழி வாங்குறதுக்கா வந்திருக்க?
போடா, வேற வேலை இல்லை எனக்கு. அப்படி பழி வாங்கணும்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரோட அண்ணனுங்கெல்லாம் வந்து திட்டினானுங்க, மிரட்டினானுங்க. அவனுங்க எல்லாத்தையுமே நான் பழி வாங்கணும் தான். இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்ரா, போயிட்டே இருக்கணும். இதை பற்றிலாம் யோசிச்சோம்னா வாழ்க்கையில் வாழவே முடியாது. அதெல்லாம் அவ்வளோதான்.
ஆ கேட்க மறந்துட்டேன் பாரு, உன்னோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்கடா. அன்னைக்கு இவனுங்க என்னை அடித்து மிரட்டி ஃபாரினுக்கு துரத்தி விட்டப்போ கூட என் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு கூட நினப்பு இல்லாமல் பயத்திலே அப்படியே ஓடிட்டேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வந்துச்சு. அப்புறம் அங்கே போய் தான் அவகிட்ட பேசினேன்.
ஆமாம்ல, அப்போ சிஸ்டர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே இன்னொரு பொண்ணை உசார் பண்ணிட்டு இருந்த.
விடு மச்சான், அதெல்லாம் தொழில் ரகசியம்.
ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் இன்னமும் சிஸ்டருக்கு தெரியல. தெரிஞ்சிச்சு மச்சான் நீ அவ்வளோதான்.
டேய், என் மேலே ஏதோ உனக்கு கோவம் இருந்துச்சுன்னா போய் என்னை மாட்டி விட்டுறாதடா. எனக்குன்னு இருக்கிறது அது ஒன்று மட்டும்தான். இப்பெல்லாம் எதுவும் பண்றதில்ல.
நம்ப முடியலையே.
நீ நம்பினாலும் நம்பலினாலும் அதான் உண்மை. அதுதான் கடைசி. அவளுக்கு அப்புறம் ஒரு பொண்ணை கூட திரும்பி பார்க்கல மச்சான். ஃபாரின்ல கூட ம் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துட்டேன். அதனால தயவு செஞ்சு உன் வாயை மூடிட்டு இரு. அவகிட்ட ஏதாவது ஒளறி வச்ச அவ்வளோதான்.
சரி மச்சான் சரி, நான் எதுவும் சொல்லலை.
அப்போ என் ஃபேமிலியில் சொன்னதெல்லாம் உண்மைதான். நீ இவ்வளோ கேடு கெட்டவனா? உன்னையா நான் நம்பினேன்? உன்னையா நம்பி ஆறு மாசமா ச்சே, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே வெக்கமாகவும் இருக்கு, அசிங்கமாகவும் இருக்கு.
உனக்காக உனக்காக என் குடும்பத்தையும் நான் பழி வாங்கிட்டு இருக்கேன். என் தம்பியோட சந்தோஷத்தை மொத்தம் நான் கெடுத்துட்டு இருக்கேன். ஆனா நீ இவ்வளோ கேடு கெட்டவனா? நான் பண்ணதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் கூட நீ தகுதியே இல்லைடா. நான் அப்பவே யோசிச்சிருக்கணும், அவங்க என் நல்லதுக்காக தான் பண்ணாங்கன்னு. ஆனால் உன் மேலே இருக்கிற நம்பிக்கையிலையும் காதல்லையும் தாண்டா என்னை இந்த அளவுக்கு பண்ணிடுச்சு. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. இத்தனை வருஷமா நீ எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்ட. உன்னை பார்த்ததும் நான் சாரி கேட்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் நீ பேசினதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சாரியா? உன்னை அரைஞ்சாதாண்டா என் கோவமே தீரும்.
அப்புறம் மச்சான், அடுத்தது லைஃப்ல என்ன பண்ணலான் இருக்க?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கொஞ்சம் நகரீங்களா?
யா ஷோர்.
காவியா, காவியா, நீயா? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது? நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் வீட்டில் உன்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்களா? என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு காவியா. அன்னைக்கு உங்க அப்பாவும் உன் தம்பியும் என்னை வந்து அடிச்சு மிரட்டினதால தான் நான் பயந்து ஓடிட்டேன். நான் தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான். நீ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த, ஆனால் அதை மொத்தத்தையும் நான் எடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிரு காவியா. நான் அப்படி ஓடி இருக்கக்கூடாது. என்னதான் உங்க அப்பாவும் உன் தம்பியும் என்னை அடிச்சிருந்தாலும் நான் உன்னை தேடி வந்திருக்கணும்.
எப்பா என்னம்மா நடிக்கிறான்?
பரவாயில்ல சுந்தர், நீ என்ன வேணும்னேவா பண்ண? தெரியாம தானே பண்ண. பரவாயில்ல விடு.
ஐயோ பாவம், இந்த பொண்ணு திரும்பவும் ஏமாற போகுது.
நீ எப்படி இருக்க? நான் உன்னை இந்த இடத்துல பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நீ என்னதான் நான் உன்னை அன்னைக்கு விட்டுட்டு போனாலும் இன்னமும் நான் உன்னை நினச்சிட்டு தான் இருக்கேன். என் லைஃப்ல உன்னை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை காவியா.
அடேங்கப்பா, என்ன நடிப்பு நடிக்கிறான்! இந்த பொண்ணுக்கு முன்னாடியே எத்தனை பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். இப்போ இந்த பொண்ணை தவிர இவன் லைஃப்பில் வேற பொண்ணே இல்லையா? ம், பொண்டாட்டி மாசமாக இருக்கும்போதே இந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தான்.
எனக்கு தெரியும் சுந்தர், என்னை தவிர உன்னால் யாரையுமே நேசிக்க முடியாதுன்னு.
எங்க என் மேல நீ கோவமா இருப்பேன்னு இத்தனை வருஷமா நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் நேர்ல உன்னை பார்த்தா கூட நான் சொல்றதெல்லாம் நீ நம்புவியான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப நான் நம்புறேன் காவியா. நீ என்னை முழுசா நம்புற.
ஆமாம் சுந்தர், உன்னை நான் முழுசாக நம்பினேன். ஆனால் இப்போ இல்லை.
காவியா,
சி, வாய மூடு. உன் வாயால் கூட என் பேரை சொல்லாதடா. நீ எவ்வளோ கேடு கெட்டவன். இத்தனை நாளாக என் வீட்டில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க நீ நல்லவன் இல்லை இல்லைன்னு. ஆனால் நான் இத்தனை நாளாக நம்பிட்டு இருந்தேன்டா, நீ நல்லவன் தான், உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நம்பிட்டு இருந்தேன்டா. ஆனால் ச்சே, இப்போ நீ பேசுனதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் தோணுது, இவ்வளோ கேடு கெட்டவன்ட்டியா நான் பேசிகிட்டு இருந்தேன், பழகிட்டு இருந்தேன்னு. என் வீட்டில் இருக்கவங்க பண்ணதெல்லாம் சரிதான்டா, நான் பண்ணது தான் தப்பு.
காவியா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஆமாண்டா, நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாளாக தப்பாக தான் புரிஞ்சு தப்பாக தான் நடந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். நீ யாருன்னு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வேலை. என்னன்னு தெரியல, எனக்கு இன்னைக்கு இங்கே வரணும்னு தோணுச்சு. நான் மட்டும் இன்னைக்கு வரல, உன்னோட வேஷம்லாம் எனக்கு தெரியாமே போயிருந்திருக்கும்.
காவியா, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. உன் வீட்டுல சொல்றதெல்லாம் நீ நம்பாத.
டேய், அவ தான் நீ பேசுனதை தான் கேட்டுட்டேன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்குடா திரும்பவும் நடிச்சிட்டு இருக்க?
சரி வாய் மூடு. நீ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன். என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உனக்கு கல்யாணம் ஆகியிருக்கு. கல்யாணம் ஆகி உன் பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்திருக்கா. ஆனால் நீ கல்யாணம் ஆனதையும் மறைச்சிட்டு பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததையும் மறைஞ்சிட்டு ஏதோ வயசு பையன் மாரி என்கிட்ட பேசி பழகியிருக்க. அதுவும் என் பணத்துக்கு. என்னையே தான் ஏமாத்தின. ஆனால் எனக்கு முன்னாடி எத்தனையோ பொண்ணுங்களை ஏமாத்திருக்க. அது நீ பேசும்போதே நல்லாவே புரிஞ்சிருச்சுடா நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்னு. இதுக்கு மேலே நீ நடித்த மோகனா அவ்வளோதான்.
ஷோபா, என்னாலேயும் நடிக்க முடியலம்மா. இப்ப என்ன? ஆமா, உன்னை ஏமாத்துன. நீ பணக்கார வீட்டு பொண்ணு, அதனால ஏமாத்துன, அவ்வளோதான். இப்போ இதுக்கு என்னவா? அதுக்கு தான் உன் தம்பியும் உன் அப்பனும் வந்து என்னை அடிச்சு ஃபாரின் துரத்தி விட்டானுல, அப்புறம் என்ன?
உன்னைய ஃபாரின் துரத்தி விட்டுருக்கக்கூடாது. உன் அடித்து உன் கையை காலை உடச்சி போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருக்கணும். என் அப்பாவும் என் தம்பியும் எனக்காக உன்னை வெளியில் துரத்தி விட்டானுவோ.
ஏய், இப்போ என்ன? என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதானே? பே, வேற வேலை இல்லை. உன்னை மாதிரி எத்தனை பொண்ணுங்களை பார்த்துருப்பேன்.
அதான்டா, என்ன மாதிரி எத்தனை பொண்ணுங்களை நீ ஏமாத்திருப்ப. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
ஏய், என்னடி பண்ணுவ? உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாண்டா, என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் காட்டுறேன்.
ஏய், என்ன கிட்ட வந்தீன்னா பயந்துருவேனா? ஓடி. ஏய்.
பா, என்ன அடி!
கொன்று வேண்டாம் அவனை, ஜாக்கிரதை.
ஏய், என் மேலே கை வச்சிட்டியா நீ? உன் தம்பியும் உன் அப்பனை அடிச்சதுக்கே சரி போன்னு விட்டுட்டேன். ஆனா ஒரு பொம்பளை நீ இத்தனை பேர் முன்னாடி என் மேலே கை வச்சுட்ட. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
டேய், என் தம்பியும் என் அப்பாவும் இருக்கிற வரைக்கும் உன்னால் என் நிழலை கூட தொட முடியாதுடா. இன்னொரு தடவை ஏதாவது ஒரு பொண்ணை ஏமாத்துறேன்னு தெரிஞ்சுது அன்னைக்கு தான் நீ இந்த பூமியில் வாழறதா கடைசியாக இருக்கும். ஜாக்கிரதை.
ஏய், நீ இந்த சுந்தரோட இன்னொரு முகத்தை பார்த்தது இல்லைல்ல? பாப்ப, இனிமே நீ பாப்ப. இனிமே உன் வாழ்க்கையில நீ நிம்மதியாவே இருக்க மாட்டடி.
இனிமே தாண்டா என் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்கும். இன்னொரு தடவை என் கண் முன்னாடி வந்துடாத. வந்த இப்போ விழுந்ததோட பத்து மடங்கு விழும்.
என் மச்சான் அடி ரொம்ப பலமோ?
டேய், தயவு செஞ்சு வாய் மூடிடு. எல்லாமே உன்னாலதான். வாடா வாடான்னு டார்ச்சர் பண்ணி என்னை வர சொல்லி இப்ப இவகிட்டெல்லாம் என்னை அடி வாங்க வச்சுட்டல.
ஏய், நான் என்ன பண்ணேன்? நீ பண்ண தப்புக்கு வாங்கி கட்டிக்கிற, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆமாண்டா, இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லதான். ஆனா இவளை நான் சும்மா விட மாட்டேன்டா.
டேய், இப்பதானடா சொன்னேன் எனக்கு அந்த பழி வாங்குற புத்திலாம் கிடையாது, அதெல்லாம் தேவையில்லாதுன்னு. இப்போ என்ன அவளை சும்மா விட மாட்டேங்கிற?
ஆமாண்டா, எனக்கு இந்த பழி வாங்குறது, அவங்கள மிரட்டுறது இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இத்தனை பேத்து முன்னாடி என்னை அரைஞ்சிட்டால, அப்படி இருக்கும்போது அவளை மட்டும் நான் எப்படிடா சும்மா விடுவேன்? அவளை சும்மாவே விட மாட்டேன். என்னை அடிச்சதுக்கு அவ பதில் சொல்லியே ஆகணும்.
அதான் நல்லா பதில் சொல்லிட்டு போனாங்களே, இதுக்கப்புறம் என்ன பதில் சொல்லணும்?
டேய், ஆல்ரெடி நான் செம்ம கோவத்துல இருக்கேன். என்கிட்ட இருந்து நீயும் வாங்கி கட்டிக்காத, ஒழுங்கா போயிடு. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
அம்மா, அவனை ஒழுங்காக பதில் சொல்ல சொல்லுங்க. நான் கோவப்படாமல் அமைதியாக கேட்டுட்டு இருக்கேன்.
ப்ரோ, அதான் நான் சொல்கிறேன்ல, ராகுல்காக தான். ராகுல் நேற்று வந்தால, அதான் நான் அங்கேயே கெஸ்ட் ஹவுஸ்லேயே இருந்துட்டேன்.
ஏண்டா அவன் இத்தனை நாளாக வீட்டுக்கு வந்தால் இங்கே தானே இருப்பான். நேற்று என்ன புதுசா கெஸ்ட் ஹவுஸில் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேற்றே நீனு காலேஜ் போயிட்டு வந்து உடனே நீ கிளம்புன. அப்போவே எங்கடா போகிறேன்னு கேட்டேன். யாரையோ மீட் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரல. கிரண் நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி மனோஜ் வரமாட்டான், அவன் அங்கே இருக்கான், அவன் ஃப்ரெண்டு கூட இருக்கான்னு சொல்கிறான். என்னடா வச்சு உனக்கு? என்னடா பிரச்சனை உனக்கு? ஐயோ ப்ரோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் சொல்கிற மாதிரி தான். அவன் மீட் பண்ண வரேன்னு சொன்னதே என்னையே தான் என்னையே தான் மீட் பண்ண வரேன்னு சொன்னான். ஆ, நான் இவனை தான் மீட் பண்ண வரேன்னு சொன்னேன். இவன் வரேன்னு சொன்னானா அதான் அவனை பிக்கப் பண்ணலான்னு. அப்படி சரி, நீ பிக்கப் பண்ண போன ஈவினிங் தானே போன. அப்போ நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கெஸ்ட் ஹவுஸ் போயிருக்கலாம்ல. எதுக்கு நேராக கெஸ்ட் ஹவுஸ் போனீங்க?
இல்லை இல்லை, நாங்கள் நேராலாம் கெஸ்ட் ஹவுஸ் போகல. இவன் அவனோட
வேலையாக வந்தால அதை போய் பார்த்துட்டு என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சா, பக்கத்துலேயே கெஸ்ட் ஹவுஸ் இருந்துச்சா, ரொம்ப நாள் பார்த்துருமா, அதான் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு அங்கே அப்படியே தூங்கிட்டோம். என்னடா இதெல்லாம் நான் நம்பணுமா? ப்ரோ ப்ராமிஸாக தான் மனோஜ் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். மா பா என்ன ரெண்டு பேரும் சிரிச்சிட்டே இருக்கீங்க? நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் கேட்க கேட்க நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்க. என்னன்னு கேளுங்க. அவன் சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரியா இருக்கு, எதையோ மறைக்கிறான், என்னன்னு கேளுங்க. ஐயோ அம்மா பா, நான் எதுவும் மறைக்கல, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
சரி விடுடா அர்ஜுன், அவன் தான் சொல்கிறான்ல, உனக்கே தெரியும்ல அவனுக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு ராகுல் மட்டும்தான். அப்புறம் என்ன விடு.
அம்மா அப்படிலாம் விட முடியாது, நம்ம இப்படி லேஸில் விட்டோம் இவன் கெட்டுருவான். ப்ரோ அவன் என்ன கெட்டுறதுக்கு தக்காளி சட்னியா என்ன ப்ரோ? டேய் நீ வேற அமைதியாடுறா. ஆமாண்டா இப்போ இது தேவைதான். <laughs> சாரி ப்ரோ. பாரு மனோஜ், உனக்கும் தான். ராகுல், இன்னொரு தடவை ரெண்டு பேரும் இதேமாரி பண்ணீங்க அப்புறம் அவ்வளோதான். இல்லை ப்ரோ, இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம்.
இல்லை ப்ரோ, இல்லை, நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டோம்.
ம் சரி, சாப்பிட்டீங்களா? இல்லை ப்ரோ சாப்பிடவே இல்லை, ரொம்ப பசிக்குது. டேய் இவ்வளோ நேரம் ஆகுது, வரும்போதே சாப்பிட்டு வரலாம்ல. இல்லை அம்மா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் அப்படியே வீட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னு.
அட இதில் என்ன இருக்கு, இவ்வளோ நேரமாக சாப்பிடாம இருக்கிறது? வாங்க வாங்க, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா, நாங்கள் போகிறோம், நீ வா. ஏய் அடுத்த கேள்வி கேட்கறதுக்குள்ளே கிளம்புடா. ஆ ஆமாம் மச்சான்.
டேய் அர்ஜுன், நீ என்னடா அவனை மிரட்டிட்டு இருக்க? இவன் வயசுல நீ பண்ணாததா?
அதான்ப்பா இவன் வயசில் நான் பண்ணாததா, நான் பண்ண தப்பு இவன் பண்ணக்கூடாதுன்னு தான் இப்போ அவனை கண்டிச்சிட்டு இருக்கேன்.
சரிடா, நீ பண்ணலாம், ஆனா உன் தம்பி பண்ணக்கூடாது. நல்ல நியாயம்டா.
ஏன்பா நீங்கள் பண்ண தப்பெல்லாம் நான் பண்ணக்கூடாதுன்னு என்னை சின்ன வயசுலேருந்து கண்டித்து வளர்க்கல, அதே மாதிரி தான்.
என் பையன் நல்லா பேச கத்துக்கிட்டான்.
அக்கா.
அர்ஜுன்.
என்னக்கா என்னாச்சு, ஏன் சோகமாக வர, எங்கே போயிட்டு வர?
ஒன்றும் இல்லை அர்ஜுன், நான் நல்லா தான் இருக்கேன். வீட்டில் இருக்க ஒரு மாதிரி போர் அடிச்சுதா, அதான் பாப்பாவும் வீட்டில் இல்லை, ஸ்கூல் போயிட்டா. அதான் அப்படியே சும்மா பக்கத்தில் இருக்க பார்க் வரையும் நடந்து போயிட்டு வரேன்.
வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன்டா, எனக்கு ஒன்றும் இல்லை. சரி, ரொம்ப நேரமாக வெயிலே இருந்துட்டு வந்தேன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிக்கா, நீ போ.
என்னக்கா என்னாச்சு?
அப்பா, அர்ஜுன், என்னை மன்னிச்சிருங்க.
என்னம்மா ஆச்சு? நீ ஏன் மன்னிப்பு கேட்குற? என் பொண்ணு என்ன தப்பு பண்ணா என்கிட்ட மன்னிப்பு கேட்க?
அதானே, எங்கள் அக்கா என்ன தப்பு பண்ணாங்க எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க? எங்கள் அக்கா எப்பயுமே தப்பு பண்ண மாட்டாங்க.
இல்லைடா, நானுமே நிறைய தப்பு பண்ணியிருப்பேன், அதான் மன்னிப்பு கேட்குறேன். சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
பா என்னாச்சுப்பா அக்காவுக்கு?
அதான்டா எனக்கும் தெரியல, திடீர்னு வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்றா, எதுக்கு?
தெரியலப்பா, ஆனால் ஏதோ அப்செட்டில் இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறமா பேசிக்கிறேன்.
ம் ஆமாண்டா, அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் அவகிட்ட என்னன்னு கேளு.
ம் சரிங்கப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். காவியா,
என்னங்க?
எல்லாம் சரியாகிடும், இங்கே வா. ம் வா.
என்னங்க?
நான் மேலே இருந்து கீழே என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு தான் இருந்தேன். நீ எதுக்காக சாரி கேட்டேன்னு கூட எனக்கு தெரியும். அழாத, ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, நான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இல்லடி, நீ எந்த தப்பும் பண்ணலை. உன்னை வச்சு தான் மற்றவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அதில் நீ ஒரு நீ ஒரு பலியாடு மாதிரி தான். அதனால் நீ தான் எல்லா தப்பும் பண்ணிட்டேன்னு நினைக்காத.
ஆனால் அது எல்லாமே என்னால் தானேங்க ஆச்சு. இன்னைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதும் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
அது நீ மாமா கிட்டேயும் அர்ஜுன் கிட்டேயும் சாரி கேட்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி, உனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னு. இத்தனை வருஷமாக நாங்கள் சொன்னோம், ஆனால் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல. இப்போ உனக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு, அதை நான் கேட்கவும் விரும்பலை. ஆனால் நீ மாறிட்டல, எனக்கு அதுவே போதுண்டி.
இல்லைங்க, இத்தனை வருஷமாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் அதை கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நான் இன்னைக்கு அவனை பார்த்தேன். அவனை பார்த்து பேசலான்னு போனேன். ஆனால் அவன் பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டேன். என்னை பற்றி அவன் அவ்வளோ சீப்பாக பேசியிருக்கான். இதெல்லாம் அர்ஜுனுக்கு தெரிஞ்சதால தானே அவன் உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சான். அவனோட அக்காவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே அவன் பண்ணான். ஆனால் நான் என்ன பண்ணேன் அவனுக்கு? அவனோட வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனே.
ஏய், அதெல்லாம் நீ எதுவும் பண்ணலடி. அதெல்லாம் விதி, என்ன நடக்கணுமோ அதான் நடந்திருக்கு. அவனோட வாழ்க்கை நிலா கிட்ட தான் இருக்குன்னு அவன் எழுதி வச்சிருக்கான், அது மாதிரி நடந்திருக்கு, அவ்வளோதான்.
இல்லைங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணது தப்பு தான். இந்த தப்புக்கான பரிகாரத்தை நான் என்ன பண்ண போகிறேனே தெரியலங்க. எனக்கு அர்ஜுன் முகத்தில் முழிக்கவே ஒரு மாதிரி வெக்கமாகவும் அசிங்கமாகவும் இருக்குங்க. நான் எப்படிங்க என் தம்பிக்கு நான் அப்படி பண்ணேன்? அவன் எனக்கு எல்லாமே நல்லது தான் பண்ணியிருக்கான். ஆனால் நான் அவனுக்கு எல்லாமே கெடுதல் தான் பண்ணியிருக்கேன்.
காவ்யா, எனக்கு புரியுது. இப்போ உன் மனசில் இருக்கிறத நீ என்கிட்ட பேசு. அப்போ தான் உன் மனசில் இருக்கிறதெல்லாம் சரியாகும்னா நீ பேசுகிறத நான் கேட்க தயாராக இருக்கேன். நீ என்ன பேசணுமோ என்கிட்ட பேசு. ஆனால் ஒன்றுடி, உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நீ எதுவும் வேணும்னு பண்ணலல்ல. நீ ஆசைப்பட்டதை அவங்க செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செய்யாமல் விட்டுட்டாங்க. உனக்கு அந்த கோபமும் வருத்தமும் இருந்துச்சு. அதை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம தான் இதுமாரிலாம் நீ பண்ணிட்ட. அவ்வளோதானே தவிர நீயா வேணும்னே எதுவும் பண்ணலடி.
அதுக்குன்னு கோவத்தில் நான் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் நான் ஏன் இதை பண்ணினேன்? என்னை வச்சு ஒருத்தரை யூஸ் பண்ணி அவளையே கொன்னுட்டான். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி அவனுக்கு இல்லை, ஆனால் எனக்கு இருக்கு. என்னால் தானே அவள் உயிர் போச்சு. நான் மட்டும் அப்படி பண்ணாமல் இருந்திருந்தா இன்னைக்கு அவள் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாள.
இருக்கலாம், ஆனால் நடந்தது நடந்துருச்சு. இதுக்கு மேலே பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீ பேசினாலும் அவள் திரும்பவும் வரப்போகிறதும் இல்லை. அர்ஜுனுக்கு இப்போ கிடைச்ச வாழ்க்கையே ரொம்ப பெரிய வாழ்க்கைடி. நிலா மாதிரி பொண்ணுலாம் யாருக்குமே கிடைக்க முடியாது. அது உன் தம்பிக்கு கிடைச்சிருக்கு. அதை நினச்சி சந்தோஷப்படு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. நிலா மாதிரி பொண்ணு சத்தியமாக எந்த பையனுக்கும் கிடைக்க மாட்டான். ஆனால் அது என் தம்பிக்கு கிடைச்சிருக்கான். நீங்கள் பார்த்தீங்களா, நிலாவும் ரியாவும் ஒன்று தான்.
ம் ரியாவும் நிலாவும் ஒன்று தான். என்னதான் ரியா அந்த உலகத்தை விட்டு போனாலும் அவள் போகும்போது அவளுக்கு சம்மந்தப்பட்ட ஒன்றை கொடுத்துட்டு தான் போயிருக்கா. அதை உன் தம்பி தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு சொந்தமாக்கிட்டான். அதனால் இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத. இப்போ நீ சொன்னியே அவள் இருந்திருந்தா அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான்னு. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ. அவள் இந்த வீட்டில் தான் இருக்கா, நிலாக்குள்ளே தான் இருக்கா. நிலாவும் ரியாவும் ஒன்று தான். ம்
ம் ஆனாலும் என்னோட குற்ற உணர்ச்சி.
விடுடி, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். இதை நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாத.
அது எப்படிங்க யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் எப்படி? நான் பண்ணது தப்பு இல்லைங்க, ரொம்ப பெரிய தப்பு, பாவம்.
ஏய், எனக்கு புரியுதுடி. ஆனால் தயவு செஞ்சு என்கிட்ட சொன்னதை நீ யாருக்கிட்டையும் சொல்லாத. முக்கியமாக அர்ஜுன் கிட்ட மட்டும் சொல்லிடாதடி. அவன் இப்போதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். நீ மட்டும் இதெல்லாம் சொன்னனா என் அக்காவே என் வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டாளேன்னு ரொம்ப வருத்தப்படுவான், கஷ்டப்படுவான். உனக்கே நல்லா தெரியும் ரியா போனதுக்கப்புறம் அவன் எப்படி இருந்தான்னு. அவனை நம்ம எப்படி சரி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும்ல.
எனக்கு தெரியுங்க. ஆனால் அவன்கிட்ட நான் எப்படி மறைக்கிறது? உன் வாழ்க்கையே இப்படி மாறினதுக்கு நான் தாண்டா காரணம், உன் அக்கா தாண்டா காரணம், வேற யாருமே இல்லை அப்படின்னு அவன்கிட்ட சொல்லி அவன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கறது இல்லையா?
காவியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. தயவு செஞ்சு இதை அவன்கிட்ட சொல்லிடாத. நீ சொல்லிட்டு உனக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினைப்ப, ஆனால் அவன் கஷ்டப்படுவான்டி. உன்னை பார்க்கும்போதெல்லாம் உன்கிட்ட எந்த கோவத்தையும் காமிக்க மாட்டான். ஆனால் உன்னை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே வீட்டிலே இருக்க முடியாது. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா?
இல்லைங்க, இதுக்கு மேலே என்னால் எந்த தப்பும் பண்ண முடியாது.
காவியா, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறத கேளுடி. இப்பயாவது நான் சொல்கிறத கேளண்டி.
கல்யாணம் பண்ணதுலேருந்து நீங்கள் சொல்கிறத நான் ஒன்றும் கூட கேட்டது கிடையாது. ஆனால் நீங்கள் இப்போ சொல்கிறீங்கல்ல, நான் இதை கேட்குறேன் உங்களுக்காக. உங்களுக்காக இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம் சரி சரி, நீ அழாத.